ஆண்டவருக்காக மிகவும் அதிகமாக உபயோகப்படுத்தப்பட்டும் இன்றைக்கு ஏதோ ஒரு வார்த்தைக்கு முன்பாக சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறீர்களோ? நீங்கள் சோர்ந்து போய் இருக்க வேண்டியவர்கள் அல்ல. ஆண்டவருடைய ஊழியத்தில் அநேக சந்தர்ப்பங்களில் அநேகருடைய வாயிலிருந்து விழுகிற அநேக வார்த்தைகளை கேட்டு சில சந்தர்ப்பங்களிலாவது நாம் சோர்ந்து போய் அமர்ந்து விடுவதுண்டு. ஆனால் நீ சோர்ந்து போய் இருக்க வேண்டியவன் அல்ல என்று இந்த காலை வேளையில் பரலோகத்தின் பரிசுத்தாவியானவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். வேத புத்தகத்தில் எலியா என்கிற பக்தன் மிக அதிகமாக கர்த்தருக்காக எழும்பி ஜொலித்த அந்த தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையில் யேசபேலுடைய ஒரு வார்த்தை தன்னை சோர்ந்து போய் உட்கார செய்து விட்டது. தன்னுடைய வாழ்க்கையே போதும், ஊழியம் போதும் என்று சொல்லி அமர்ந்து விட பண்ணிட்டு அந்த வார்த்தை. என்னை கேட்கிற தேவஜனமே, நடந்தது என்ன? ஆண்டவராகிய தெய்வம் தன்னுடைய தூதனை அனுப்பி எலியாவை பலப்படுத்தி, எலியாவே நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி அவனை தட்டி எழுப்பி மீண்டும் அவன் செய்து முடிக்க வேண்டிய 3 ஊழியங்களை அவர் மூலமாக கர்த்தர் செய்யும்படி கிருபை செய்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ? யாரோ ஒருவருடைய சில செயல்களின் நிமித்தம், யாரோ ஒருவருடைய சில வார்த்தைகள் நிமித்தம், யாரோ ஒருவர் உங்களை தவறாய் புரிந்து கொண்டது நிமித்தம் சோர்ந்து போய்விட்டீர்களோ? பரலோகத்தின் தேவனானவர் இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை மூலமாக உங்களை தட்டி எழுப்புகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகாதிருங்கள், தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், நீங்கள் பிரயாணப்பட வேண்டிய தூரம் வெகு தூரமாயிருக்கிறது. தொடர்ந்து தெய்வத்துக்காக பிரயோஜனப்படுங்கள். கர்த்தர் உங்களை தாராளமாய் ஆசீர்வதிப்பார். God bless you.